நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு அவர்களுடைய சுய ஜாதக தசா புத்திப்படி சில ஒரு நல்ல ஒரு அமைப்புகளும் இருக்கும். என்னதான் அஷ்டம சனி இருந்தாலும் நாங்க நல்லாதான் மேடம் இருக்கிறோம், நீங்க தான் எப்போதுமே நெகட்டிவா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான சில சிம்மராசி என்பவர்களும், இப்படிப்பட்ட ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல அந்த அஷ்டம சனியாக இருக்கக்கூடிய அந்த சனி வக்ரம் ஆகிறார்.
இருப்பாங்க.
இந்த அஷ்டம சனி மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். மறைவு ஸ்தானத்துல ஒரு பாவ கிரகம் வக்ரம் அடையும் போது அது பல மடங்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் எல்லோருக்குமே இந்த சனி வக்ர காலகட்டம் கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக.
அவர்கள் இந்த இருக்கும்.
சனி வக்ரமாகப்பட்டது நல்லதை தான் முழுமையா செய்ய போறாரு. இந்த அஷ்டமத்துல இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தான் கொடுக்க போறார். இந்த வளர்ச்சியில நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். உலகெங்கும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ரம் அடைய போறார். பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் சனி வக்ரம் ஆகிறார். அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை எதிர்மறையாக மாற்றிக்கொள்கிறார். அதுதான் அந்த கிரகங்களினுடைய வக்ரத்தன்மை. எப்போதுமே நிழல் கிரகங்களாகப்பட்ட அந்த சாயா கிரகங்களாகப்பட்ட ராகு கேதுக்கள் எப்போதுமே வக்ரத்தன்மையோட இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு டயத்துல மாத்திரம் அந்த வக்ரத்தை பெறுகின்றன. இப்போ இந்த பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் வக்ரம் பெறுகின்ற அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்ப அடைகிறார் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி தான் அந்த வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு நான்கரை மாதங்களுக்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்கள், மாற்றங்கள் என்ன விதமான ஒரு இம்பாக்டா இந்த காலகட்டத்துல கொடுக்க போகுது. எல்லா ராசி என்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆனது மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த வக்ரம்ன்றது அந்த அதிசாரம் பெறும்போது பின்னோக்கி நகர்கிறார். இப்போ ஒரு ராசியில இருக்கும்போது அந்த ஒரு ஒவ்வொரு நட்சத்திரத்தையா கடந்து செல்லும் போது இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பின்னோக்கி மீண்டும் மறுபடியும் அந்த பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த வக்ரமாகக்கூடிய அந்த சனியினுடைய தன்மை. இப்போ இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இந்த டயத்துல நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள் நோட்டிபிகேஷனா வரும். சிம்ம ராசி என்பர்கள் அதிகார ஒரு ஜாம்பவான்களாக இருந்த இந்த சிம்ம ராசி என்பர்கள் அதிகார தோரணை எல்லாமே ஒரு மறைந்து போய் எங்க இருக்கிறீங்க என்ன பண்றீங்க அப்படின்னே உலகுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு தலைமறைவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த ராசி என்பர்கள் இப்போதைக்கு ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்குது. நிறைய சிம்ம ராசி என்பர்களுக்கு அவர்களுடைய சுய ஜாதக தசா புத்தி படி சில ஒரு நல்ல ஒரு அமைப்புகளும் இருக்கும். என்னதான் அஷ்டம சனி இருந்தாலும் நாங்க நல்லாதான் மேடம் இருக்கிறோம், நீங்க தான் எப்போதுமே நெகட்டிவா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான சில சிம்மராசி என்பர்களும் இருப்பாங்க. ஆனாலும் பெரும்பாலான சிம்மராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பத்தை இழந்து அந்த குடும்பத்துக்காக பாடுபட்டவர்களே இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்திற்காக ஒரு ஜீவனாம்சம் வழங்கி அவர்கள் நம்மளை விட்டு விலகிதான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஒரு கட்டாய நிர்பந்தத்திற்காக அவர்களுக்கு அந்த விவாகரத்துகள் கொடுத்து குடும்பத்தை இழந்து பொருட்களை இழந்து தன்னுடைய தொழிலையும் இழந்து நிர்கதியாக ஒரு தனிமரமாக நிற்கின்ற ஒரு சூழலில் தான் இருக்கிறாங்க அதிகமான சிம்மராசி என்பர்கள். அப்படி இருந்தும் தன்னுடைய மனம் தளராது, நமக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், நமக்குன்னு நம்மளுடைய குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேருவாங்க. பதினஞ்சு வருஷமா வாழ்ந்துட்டு இருந்த இந்த சிம்மராசி என்பர்கள் இப்போ விவாகரத்து பெற்ற இந்த சிம்மராசி என்பர்கள் இனிமேல் நம்ம கூட எப்படியும் வாழ்ந்துருவாங்க அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அங்கதான் இருக்கிறாங்க சின்ன சிம்மராசி என்பர்கள். அப்படிப்பட்ட ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல அந்த அஷ்டம சனியாக இருக்கக்கூடிய அந்த சனி வக்ரம் ஆகிறார். இந்த அஷ்டம சனி மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். மறைவு ஸ்தானத்துல ஒரு பாவ கிரகம் வக்ரம் அடையும் போது அது பல மடங்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு அஹ் பலன்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. என்ன உங்களுடைய மனநிலை தான் இந்த காலகட்டம் கொஞ்சம் தள்ளாடக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா கேது பகவான் உங்களுடைய ராசியின் மீதே பயணிக்கிறதுனால என்ன ஒரு நல்ல விஷயங்கள் வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க இந்த சிம்மராசி என்பர்கள். துணிஞ்சு செயல்படுங்க. இந்த நான்கரை மாதங்களுக்கு விரட்டி விரட்டி அடிக்கணும். உங்களுடைய தொழில பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. அந்த மாற்றங்களை தேடி நீங்க பயணிக்கும் போது ரொம்ப விரைவாக பயணிக்கணும். பயணிக்கும் போது மிக அதிகப்படியான ஒரு மாற்றங்கள்ன்றது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சாதனையாக இந்த நான்கரை மாதங்களுக்கு இருக்க போகுது. தன்னுடைய வாழ்நாள் சாதனைனா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வேலையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையே கிடைக்கல, இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் எங்களுக்கு ஒரு கெடு கெடு நாளே இருக்கு, இதுக்கு மேல மீறி போச்சுன்னா எங்களால எங்க ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் இந்த பதிமூன்றாம் தேதியில இருந்தே ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டம் செய்யக்கூடிய அந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள்ல நல்ல மாற்றங்கள். ஏன்னா உங்களுடைய குடும்பஸ்தானத்தையே சனி வக்ர பார்வையாக பாக்குறதுனால கண்டிப்பாக குடும்பம் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள் மாறுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது. குடும்பத்துல பிரிந்து போன குடும்பங்கள் கூட மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா மீண்டும் சேரவே வேண்டாம், எனக்கு வேற நல்ல வாழ்க்கை அமைஞ்சா போதும் அப்படின்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு மறுமண வாழ்க்கைன்றது புதிதாக அமையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய ஒரு இல்லீகல் பிரச்சனையில மாட்டிட்டு இருந்த இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு ஒன்றரை வருடத்துல பாத்தீங்கன்னா சில தேவையில்லாத ஒரு அஹ் பழக்கங்கள்னால, தேவையில்லாத தொடர்புகள் மூலமாக உங்களுடைய ஃப்ரெண்டு நினைச்சு நீங்க பழகி இருப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவங்களே பின்னாடி இருந்து சதி சதி செஞ்சு உங்களே ஏமாற்றும் நபர்களாக மாறி இருப்பாங்க. அவங்க மூலமாக ஏற்பட்ட பாதிப்புகள்ல இருந்து நீங்க இன்னும் வெளிவராம இருக்கிறீங்க. சில பேருக்கு இல்லீகல் வருமானம் மூலமாக மிகப்பெரிய சிக்கல்கள் எல்லாம் மாட்டிட்டு இருந்திருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த சனி வக்ர காலகட்டம் கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், அதாவது விடலை பருவத்துல இருக்கக்கூடிய அந்த பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விடலை பருவம்னு இளம் வயதினர் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அவர்களினுடைய வாழ்க்கை ஒரு எந்த அளவுக்கு ஒரு அழிக்கப்பட்டு இருக்கு அப்படின்றத நீங்க முழுமையாக புரிஞ்சுக்க கூடிய ஒரு தருணம். இந்த சனி வக்ரமாகப்பட்டது நல்லதை தான் முழுமையா செய்ய போறாரு. இந்த அஷ்டமத்துல இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தான் கொடுக்க போறார். இந்த வளர்ச்சியில நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். இல்ல நாங்க அப்படியே தான் இருப்போம், எங்களால எதையுமே மாத்திக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு கடுமையான சம்பவங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போது. பார்ட்னர்ஷிப் தொழில்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஏமாற்றம். கடந்த ஒரு ஆறு மாதங்களாக இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு பார்ட்னர்ஷிப் தொழில மிகப்பெரிய ஏமாற்றங்கள். அந்த ஏமாற்றங்கள் பாத்தீங்கன்னா பண நஷ்டங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்பிக்கை துரோகம், உங்களை நம்ப வச்சு கழுத்தறுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த நம்பிக்கை துரோகம்ன்றது உங்களால ஒரு ஜீரணிச்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக இதன் மூலம் இந்த வக்ர காலகட்டத்தின் மூலம் அதிலிருந்தெல்லாம் வெளியில வருவதற்குண்டான ஒரு நேரம். நீங்க அந்த பிசினஸ்ல இருந்து வெளியில வந்து நீங்க சுயமாக தொழில் தொடங்கி அந்த தொழில்ல நிறைய சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சனி சம்பந்தப்பட்ட காரக தொழில்ல இருக்கக்கூடியவர்கள், அதாவது கான்ட்ராக்ட் பிசினஸ், கமிஷன் பிசினஸ், அடுத்து பாத்தீங்கன்னா மைன் சம்பந்தப்பட்ட பிசினஸ், அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட அந்த கம்பி தொழில், இந்த மாதிரியான இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா கமிஷன் பேமெண்ட் அப்படின்றது இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். நீண்ட காலமாக பெண்டிங்ல இருந்த பேமெண்ட் கூட இப்ப மு- முழுமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. கடந்த காலத்துல இருந்த இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் திடீர் ராஜயோகங்கள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். வெளிநாட்டுல சிங்கப்பூர், மலேசியால எல்லாம் இருக்கிறவங்க நிறைய பேர் கால் பண்ணுவாங்க, எங்களுக்கு லாட்ரி அடிக்கக்கூடிய யோகம் இருக்குமா அப்படின்லாம் கால் பண்ணுவாங்க. இந்த நான்கரை மாதங்களுக்கு கண்டிப்பாக அந்த லாட்ரின்னு சொல்லக்கூடிய அந்த யோகமான ஒரு காலகட்டங்கள் இருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமும், வெளிநாட்டுல இருக்கிறீங்க, வெளி இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுல உங்களுக்கு ஒரு நிறைய மாற்றங்கள். அங்க வெளிநாட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்கேயே நீங்க செட்டில் ஆயிடுவீங்க. இன்னமே இங்க உங்களுடைய சொந்த ஊருக்கு வர முடியாத ஒரு நேரமாக தான் இருக்கும். குழந்தைகள் குடும்பங்களை பிரிந்து சென்று அங்க போய் இருக்கணும் அப்படின்றவங்க ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு அங்க இருங்க. அங்க இருந்தாதான் உங்களுக்கு உண்டான பிரிவினைகள் அப்படின்றது ஒரு யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ இங்கேயே பக்கத்துலயே இருந்தீங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகி நீங்களே பிரிஞ்சு செல்லக்கூடிய ஒரு நேரமா ஆயிடும். அதனால இந்த சிம்மராசி என்பர்கள் வரக்கூடிய அந்த பிரிவு வாய்ப்புகளை நீங்களே பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வளர்ச்சியாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல, இந்த சனி வக்ர காலகட்டத்துல உங்களுடைய தெய்வ வழிபாடாகப்பட்டது நீங்க சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணணும். இந்த சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த சிம்ம ராசி என்பர்கள் சரபேஸ்வரர் வழிபாடு, உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த சரபேஸ்வரர்ன்றது சரபேஸ்வரர்ன்ற தெய்வம் பாத்தீங்கன்னா சிவனின் அம்சம் தான். ரொம்ப அந்த சிங்க முகமாக இருக்கும். எப்படி நம்ம பெருமாளின் அம்சம் சிங்கமுகம் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரோ, அதே மாதிரி அந்த சிவனின் அம்சம் அந்த சிங்கமுகம் பாத்தீங்கன்னா சரபேஸ்வரர். இந்த சரபேஸ்வரரை வழிபடும் போது உங்களுக்கு உண்டான கடன் தொல்லைகள் முழுமையாக நீங்க போகுது இந்த நான்கரை மாதத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா அது தேவையில்லாத வியாதி தொந்தரவுகள் நீங்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் மிக எளிதாக துரிதமாக கிடைக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேரு பாத்தீங்கன்னா சிம்மராசி என்பர்கள் எங்களுக்கு அஷ்டம சனி வந்துருச்சு மேடம், நாங்க போயிட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு நாங்க எள்ளு எள்ளு விளக்கு ஏத்துறோம் அப்படின்னா, சனி பகவானுக்கு எந்த காலகட்டத்துல நீங்க விளக்கு ஏத்தணும், நேரடியா போய் விளக்கு ஏத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஏழரை சனியின் பொழுதுலதான் ஏத்தணும். ஏழரை சனியின் பொழுதும் கூட நீங்க வார வாரம் ஏத்தணும்னு தேவையில்லை. இந்த மாதிரியான அஷ்டம சனி பொழுது, மத்த ஒரு சனி மகா திசை, இதுக்கெல்லாம் தேவையில்லாம சனி பகவானுக்கு நீங்க விளக்கு போடக்கூடாது. சனி பகவான் அவர் பாட்டுக்கு தியானத்துல இருக்கிறாரு, நீங்க போய் நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு போய் காமிச்சிட்டு உங்களுக்கு உண்டான தொந்தரவுகளை நீங்க நீங்களே வாங்கிக்க கூடாது. சனி பகவான பிரார்த்தனை, சனியினுடைய தொந்தரவு இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியாக உக்ர தெய்வங்களை வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்று அமைப்புகள்ன்றது எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தையும் பார்க்கணும், தொழில் தொடங்கணும், இல்ல குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.